வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செங்கல் கட்டிடம் சிறப்பாக கட்டுவதற்கு ஒரு 7 டிப்ஸு சொல்கிறேன். முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா மணலை வந்து நல்லா வந்து நனைக்கணும். மணலை வந்து நல்லா நனைக்கணும் கலவை போடுவதற்கு. இரண்டாவது ஸ்டெப்பு, செங்கலையுமே நல்லா குளிர சூப்பராக அருமையாக நனைக்கணும். அதுக்கடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக கலவை மிக்சிங் ரேஷியோ வந்து ஒரு மூடைக்கு எவ்வளவு மணல் போடணுமோ எம்சாண்ட் போடணுமோ அதை வந்து கரெக்டாக அந்த அளவு போடுங்க. கூடுனாலும் பொரியும், குறைஞ்சாலும் வெடிப்புகள் வரும். அதை கணக்கு பண்ணிக்கோங்க. நான்காவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிடம் கட்டும்போது ஒரு கல்லுக்கும் இனி ஒரு கல்லுக்கும் கேப் வந்து ஒரு விரல் அளவுக்கு கேப் இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. ஐந்தாவது விஷயம் வந்து நூல் கட்டி தான் வந்து கட்டடம் போடணும், அப்போ தான் வந்து ஒன்று போல் இருக்கும். ஆறாவது நம்ம வந்து கோடு போடலாம், பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் மிகவும் அருமையாக இருக்கும். ஆறாவது விஷயம், உள்ளே வெளியும் கோடு போட்டிங்கன்னா பூசும்போது வந்து அந்த கேப்புக்குள்ளே வந்து கலவை போய் பிடிக்கும், பூச்சி வந்து நல்லாயிருக்கும். ஏழாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது வாட்டர் க்யூரிங். நம்ம என்ன தான் வந்து கட்டிடம் சிறப்பாக நல்லா சிமெண்ட் போட்டு பெரிய மேஸ்திரி வச்சு கட்டியிருந்தாலும் கட்டிடத்தை நல்லா நனைக்கணும். அதுதான் மிக மிக முக்கியமான விஷயம்.